கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த கோடை கால ஒலிம்பிக்கில் தடைகளை தாண்டி ஓடுதல் என்ற பிரிவிலே கெயில் டீவர் என்ற ஒரு அமெரிக்கர் கலந்து கொண்டார். அவர் எல்லாரையும் விட முன்னதாக ஓடி வந்தார். ஆனாலும் கடைசி தடையிலே வரும்போது அவருடைய கால் அதிலே பட்டு அவர் இடறி விழுந்து கால் சரியாக பிசகி கொண்டது. அவரால் எழுந்திருக்க முடியவில்லை. ஆனாலும் கடைசியாக இருந்த அந்த ஐந்து மீட்டர் தூரத்தை அவர் கைகளால் தவண்டு எல்லைக்கோட்டை தொட்டார். அப்படி தொட்டபோது அவர் ஐந்தாவதாக வந்திருந்தார். எல்லாரும் அவரை சூழ்ந்து கொண்டு முதலாவதாக வந்த அவர் இப்படி இழந்து போனாரே என்று சொல்லி ஆறுதல் படுத்தினார்கள். அநேகர் பாராட்டினார்கள். எப்படியாயிலும் அந்த தூரத்தை கடந்து விட வேண்டும் என்று கைகளால் தவழ்ந்து ஐந்தாவது வந்திருக்கிறாரே, இவருக்கு பின்பாக இன்னும் நிறைய பேர் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள் என்றால் இவர் கடுமையான முயற்சி எடுத்திருக்கின்றார், எனவே இவருடைய அந்த முயற்சி பாராட்டத்தக்கது என்றார்கள். அவரை உற்சாகப்படுத்தியும் ஆறுதல் சொல்லியும் அநேக வெகுமதிகள் அவருக்கு அனுப்பப்பட்டது. அதன் பிறகு அவர் குணமாகி தடகளத்திலே கலந்து கொண்டாலும் பெரிய வெற்றிகளை குவிக்க முடியாமல் போனது. ஆனாலும் அந்த முதல் போட்டியிலே அவர் இழந்து போயிருந்தாலும் அநேகருடைய பாராட்டுக்களும் பரிசுகளும் மிகவும் அதிகமாய் இருந்ததனால அவர் மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டினார். அவருக்கே ஆச்சரியமாய் இருந்தது. வென்றவர்களுக்கு அநேக பரிசுகள் கிடைக்கும், தோற்றவர்களுக்கு பரிசுகள் கிடைக்காது. ஆனால் என்னுடைய முயற்சியை பாராட்டி இவ்வளவு பேர் வெகுமதிகள் அனுப்பி என்னை ஊக்குவித்திருக்கிறார்களே. அதை நினைக்கும் போது இதை போலவே தடகளத்திலே கலந்து கொள்ளும் அநேக வீரர்களை ஊக்குவிப்பதற்கு எனக்கு ஒரு புதிய பலன் கிடைத்திருக்கிறது. நான் மீண்டும் வெல்லாவிட்டாலும் அநேகர் வெல்வதற்கு என்னால் முடிந்ததை செய்வேன் என்று சொன்னார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனம், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம், பவுல் அப்போஸ்தலன் அநேக உபத்திரவங்களின் வழியாக கடந்து வந்து அவர் சொல்லுகின்றார், அநேகர் வெவ்வேறு உபத்திரவங்களிலே அகப்படும் போது நாங்கள் அவர்களுக்கு ஆறுதல் செய்கிறோம், உங்களுக்கு என்னையா தகுதி இருக்கிறது என்று சொல்லி எங்களை கேட்கும்போது நாங்கள் இதைவிட அதிக உபத்திரவங்களிலே அகப்பட்டு கர்த்தராலே ஆறுதல் பெற்றோம் என்று நாங்கள் சாட்சி சொல்லி அவர்களை தேற்றுகிறோம். இப்படி தேற்றும்படிக்குத்தான் கர்த்தர் எங்களுக்கு சில உபத்திரவங்களை வரவிட்டிருக்கின்றார். ஆக ஆறுதல் சொல்லும் தகுதி ஒருவருக்கு வேண்டும் என்றால் அவர் அநேக உபத்திரவங்களுக்குள்ளே கடந்து சென்றிருக்க வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் எங்களை பெரிய உபத்திரவங்களுக்குள்ளே கடந்து செல்ல வைத்தார் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆம், தோல்வியிலும் நாம் மற்றவர்களுக்கு சாட்சியாக கர்த்தர் எங்களுக்கு இவ்வளவாக உதவி செய்தார், அந்த தோல்விகளை மேற்கொண்டு இப்பொழுது நாங்கள் வெற்றியாய் விளங்குவதற்கு எப்படியெல்லாம் உதவி செய்தார் என்று சொல்லி சாட்சி சொல்லத்தக்கதாக கர்த்தர் நமக்கு சில தோல்விகளை வரவிட்டிருக்கின்றார். அதிலும் அவருடைய மகிமை வழங்குகிறது. எனவே நாம் பெற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லுவோம். நீங்களும் ஆறுதல் அடையுங்கள், கர்த்தர் உங்களுக்கும் ஆறுதல் செய்ய விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அநேகரை தேற்றுவோம், கர்த்தருக்குள் பலப்படுத்துவோம். ஒருவரை ஒருவர் ஜெபத்திலே தாங்கி ஒருவர் பாரங்களை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.